திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுத்தனை காதலால் கூப்புவதம் கை. அனைத்து உலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். அதாவது பிப்ரவரி மாதம் பன்னெண்டு ராசிக்குமே என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்குறோம். இந்த பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, என்னென்ன ஒரு குறைவான விஷயங்கள் இருக்குது, எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்கள் இயல்பாகவே உங்களுக்கு சாதகமாக கூடி வரும், சில ந சில நன்மைகளும் சில அதிர்ஷ்டமான விஷயங்களை பற்றியும் சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் நம்ம அந்த விஷயத்தில் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிளானட் பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் இருக்குது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும் மாதத்தினுடைய இறுதியிலையும் இருக்குது. அதே மாதிரி புதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய இறுதியில் மட்டும்தான் இருக்குது. இது எதுக்கு சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் சுக்கிரன் தான் மாத கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாத பலன்களை தீர்மானிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள். இதில் சில ராசிகள் மட்டும் இதில் சில ராசிகள் மட்டும் நல்ல பலன்களையும் சில ராசிகள் மட்டும் நியூட்ரலான பலன்களையும் அனுபவிக்க இருக்கீங்க. இதில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமான அமைப்பு அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். இதில் மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், எப்படி சார் இது வந்து ஏழரை சனி போயிட்டுருக்கு, எப்படி சார் நல்லா இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம், அதாவது பிப்ரவரி அப்படிங்கிறது மார்கழியும் தையும் இணைஞ்சு வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேச ராசி, அதே மாதிரி மிதுன ராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசி, மேசம், மிதுனம், சிம்மம், தனுசு, இந்த நாலு ராசிகளுக்கு ரொம்ப டாப் மோஸ்டான நல்ல பலன்களை மட்டும் தரும். இது என்ன அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட வீடியோவில் நம்ம அதை விரிவாக பார்க்கலாம். மற்ற ராசிகளுக்கு வந்து நெகட்டிவாக இருக்குமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. இதை நான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான செப்பரேட்டான பலன்களை நம்ம இப்போ ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ஜென்ரலான விஷயங்களை பார்க்குறோம். இதில் வந்துட்டு இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்க்கும்போது, கல்வி, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் ஒரு நீட்டு தேர்வு அல்லது ஸ்டூடெண்ட்ஸு, இப்போ அந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, டென்த்து ப்ளஸ் டூ எழுதக்கூடியவங்க, அதில் படிக்கக்கூடியவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி ஒரு ஏலம் சீட்டு பிடிக்கிறவங்க அல்லது ஏலம் சீட்டு போடுறவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்பி செய்யலாமா ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், கடன் வாங்கலாமா, புதிய தொழில்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அந்த பன்னெண்டு ராசிக்குமே பார்க்க இருக்கோம். பன்னெண்டு ராசிக்கும் வந்து ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்க இருக்கோம். அந்த மீன ராசினியர்களே, இப்போ வந்து ஒரு பயத்தினுடைய உச்சபட்ச நிலையில் இருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மீனராசி. பயமே மொத்த உருவமாக இருக்குது அப்படின்னா அது மீனராசி. ஏன் எப்படி சொல்கிறோம்னா, ஜென்மச்சனி அப்படின்ற ஒரு பதட்டத்துலேயும் பயத்துலேயும் உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு இருக்கீங்க. அதை நீங்கள் அப்படி பயப்படணுமா அப்படின்றா அப்படி கிடையாது. ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அத்தாஷ்டமச்சனி இதெல்லாம் தாண்டி ஜோதிடத்துக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு சாட்டை தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து இந்த வாழ்க்கையில் எப்போ எதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் இருக்குது. அதுக்காக ஏழரை சனி ஜென்மச்சனி பாதிக்காமல் போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட அதுக்கு ஆன்சர் இல்லை, சரிங்களா? ஆனால் அதே சமயம் நீங்கள் ஜென்மச்சனி ஜென்மச்சனி பயத்தை ஏற்படுத்தி உங்களை நீங்களே பாதிப்புக்கு உள்ளாக்க வேண்டிய அவசியமும் இல்லை. என்னுடைய பதில், நம்மளை மாதிரி இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். அல்லது உங்களுக்குன்னு ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, நம்பிக்கைக்குரிய ஜோசியர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, எல்லாருக்குமே அப்படி ஒருத்தர் வச்சுருப்போம், அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஆனால் யார் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். ஜோதிடர்களுக்குள்ள யார் சிறப்பாக பார்க்குறாங்க, யார் நம்பிக்கைக்குரிய ஜோதிடர் அப்படிங்கிறது தான் விஷயம். ஜென்மச்சனின்றது பயப்பட வேண்டிய அவசியம்ன்றது என்னுடைய முதல் பதில். சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலன்களை நம்ம போவோம். இப்போ சந்திரன் மேலே சனி ஃபஸ்ட் விஷயம், அது இருக்கட்டும். இது வந்து குழப்பமான ஒரு நிலை தான். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை சனி பார்வை செய்கிறது அப்படிங்கிறது முயற்சிகள் எல்லாமே தட்டி தட்டி போகும், குழப்பங்களுக்குள்ளே சிக்கிடும். ஒரு முயற்சி எடுத்துகிட்டு நம்ம தவறாக எடுத்துட்டோமோ அப்படின்ற என்ன அலை என்ன அலைகளை கொடுத்து மாற்றி விட்டுரும். அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறது பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவ் தான், அதில் பெரிய நெகட்டிவ் இல்லை. என்ன பாசிட்டிவ்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கும், தொழில் ரீதியாக ஏற்றங்களை கொடுக்கும். என்ன சார் தொழிலே நொடிஞ்சு போச்சு இப்போ போய் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குது. தொழிலில் உங்களுக்கு லாபம் இருக்குது, அது எப்படி கையாளணுன்ற விஷயம் இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து மனைவி குழந்தைகளை ஆதரித்து நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என் தொழிலில் பாதிப்புகள் வராது. இல்லையா உங்களுக்கு கோபம் வரும்போதெல்லாம் அவங்கள்ட்ட நீங்கள் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்துனீங்கன்னா தொழிலில் பாதிப்புகள் ஏற்படுத்தும். இதுதான் அந்த பிப்ரவரி மாதத்துக்கான உங்களுடைய பலன்கள். உங்கள் ராசிக்கு பன்னெண்டு பதினோராம் இடத்துல சூரியன் செவ்வாய். செவ்வாய் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாங்க. உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும். எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில், தொழில் சார்ந்த பயணங்களில். ஃபஸ்ட்டு தொழில் சம்மந்தப்பட்டு நான் ஒரு பயணம் வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பாசிட்டிவான ஆன்சர் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் துணிஞ்சு இறங்கலாம், தொழிலில் லாபம் உண்டு. ரெண்டாவது விஷயம், சொத்து ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சுபகாரியங்கள் வீட்டில் நடத்தக்கூடிய யோகம் இருக்குது. சொத்து வாங்குறதும் சுபகாரியம்தான். சுபகாரியங்கள் பண்ணுறது ஒரு காது குத்தாக இருக்கலாம், ஒரு கிரகப்பிரவேசமாக இருக்கலாம். அதான் உங்கள் வீட்டில் ஒரு நெருப்பு எரியணுங்க, அவ்வளோதான். சிம்பிளாக சொன்னால் அதான். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை செவ்வாய் தன்னுடைய நாலாம் பார்வையால் பார்த்தா உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு நெருப்பு எரியணும். எப்படி எரியும்? ஒரு சுபகாரியம்னு ஒன்று ந நடத்த ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு ஐயரை கூட்டிகிட்டு வந்து ஒரு நெருப்பு வைப்போம் இல்லைங்களா? அது நடத்தி கொடுக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில். அதை நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறதுனால, அப்படி ஒரு அக்னியை வளர்த்து ஹோமம் பண்ணுறதுனால உங்களுக்கு ஏற்படவிருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் அந்த நெருப்புலேயே புகை மாதிரி போயிடும், அது அழிக்கப்பட்டு போயிடும் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நெருப்பு அப்படின்ற ஒரு பஸ்மம் ஆகி போயிடும். உங்களுக்கு கடன் தொல்லை இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடன் தொல்லை இருக்குது, அது உண்மைதான். கடன் இல்லாத நபர்கள் யாருமே இல்லை. கடன் தொல்லைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கடன் சம்மந்தப்பட்ட கவலைகளை கொடுக்கும். உங்களுக்கு வருமானம் இருக்குது, அந்த வருமானத்தை சரியானபடி ஒரு சேமிப்பாக மாற்றி நீங்கள் கடனை அடைக்கலாம். புதிய தொழில்கள் முயற்சிகள் வேண்டாம். புதிய தொழில்கள் முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒதுக்கி வைக்கிறது நல்லது. உடனடியாக இறங்க வேணாம். புதிய தொழில் முயற்சியில் நீங்கள் உடனடியாக இறங்க வேணாம், பொறுமையாக நீங்கள் இறங்கலாம். புதிய தொழில் பண்ணுற முயற்சியை நீங்கள் பொறு பொறுமையாக எடுத்து செய்யலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா சூரியன் பலமோடு இருக்குது. ஆறாம் அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் மறைஞ்சது அப்படின்னா இதுக்கு பேர் விபரீத ராஜயோகம்னு பேர். அப்போ இந்த காலகட்டத்தில் திடீர் வருமானங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் நீங்கள் நினைக்காத விஷயங்கள் கூட நடக்கும். அதனால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள், வெளி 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 மாநில பயணங்கள் இருக்கும். ஆனால் வெளிநாடு பயணம் மட்டும் வேண்டாம். வெளிநாட்டு பயணம் நீங்கள் முயற்சி செய்தாலும் நடக்காது, தடையாகும். அந்த ஏன் அப்படி வெளிநாட்டு பயணம் வேணாம் அப்படின்னு சொல்கிறோன்னா அதில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் வே ஏற்படுறதை குறைச்சிக்கோங்க. ஆனாலும் உங்கள் சுயஜாதக ரீதியாக அதில் ஏதேனும் ஒரு அமைப்புகள் இருந்தால் நீங்கள் போகலாம். அதுக்கு உங்கள் சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். ஆனால் போகணுன்ற எண்ணத்தையும் போகணுன்ற ஒரு ஆசையும் கண்டிப்பாக உருவாக்கி விடும், போவீங்க. இது ஒரு நல்ல விஷயந்தான். தொழில் வேலையை பொறுத்தவரைக்கும் தொழில் பொறுத்தளவுக்கு பிரச்சனை இல்லை. ஜாப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொந்தரவுகள் வரும். அரசு அரசாங்க ரீதியாக எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு போட்டித் தேர்வு கொஞ்சம் இன்னும் முயற்சிகள் அதிகம் தேவை. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் அதிகம் தேவை. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க உழைப்புகளை அதிகமாக போடணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இன்னும் கடுமையாக உழைச்சா நம்ம உழைச்சி நம்ம நம்ம முயற்சி செய்த இலக்கை அடையலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. கடின முயற்சி எடுத்தால் அந்த இலக்கை அடையலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது.
அப்போ என்னென்னா உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் இல்லை. நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் ஒத்துக்க முடியும். பாசிட்டிவான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கடினமாக உழைக்கக்கூடிய யாருக்குமே பாதிப்பு இல்லை மீனராசிக்காரங்களுக்கு அப்படின்றதான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். ஆனால் மீனராசிக்கு நம்ம வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பர்த்து சார்ட், நீங்கள் பிறந்த அன்றைக்கு இருக்கு இல்லைங்களா, பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர், இதை மூணு வச்சு தான் நீங்கள் முடிவு செய்யணும். நீங்களாக ஒரு முடிவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்கிறோம். மீனராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் அறுபது சதவீதத்துக்கு மேலே நல்ல பலன்கள் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தேவை. மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் அதை முடிவு செய்யும். தொழில், வேலை, நண்பர்கள், நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ப வேண்டாம். நண்பர்களை ஒரு கண்ணோட பாருங்கள். ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்க்குது. செவ்வாயும் சனியும் சேர்ந்து ஒரு வீட்டை பார்த்தா அந்த இடம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அப்போ நண்பர்களால் ஒரு ஏமாற்றத்தையோ, காதல்களால் ஒரு ஏமாற்றத்தையோ, அல்லது கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு ஏமாற்றத்தையோ சந்திக்க வேண்டிய சூழல்கள் உருவாகலாம். ஆகையினால் நீங்கள் வந்து இந்த உறவுகளை நம்ப வேண்டாம். சரிங்களா? காதல் கசக்குதேன்ற மாதிரி கசந்துரும். கணவன் மனைவி உறவு கசக்கும், நண்பர்களுடைய உறவு கசக்கும், தனிமை மட்டுமே இனிமையாக இருக்கும். ஸோ இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரிக்கான பலன்கள்.